வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காற்று வாக்கில் ரெண்டு செய்தி. முதல்ல பரம்பரை பரம்பரையா அப்படின்னு நம்ம அடிக்கடி கேட்குற ஒரு வார்த்தை. பரம்பரை அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நாம் முதல் தலைமுறை, நம்முடைய பெற்றோர்கள் இரண்டாம் தலைமுறை, பாட்டன் பாட்டி மூன்றாம் தலைமுறை, பூட்டன் பூட்டி நான்காம் தலைமுறை, ஓட்டன் ஓட்டி ஐந்தாம் தலைமுறை, சேயோன் சேயோல் ஆறாம் தலைமுறை, பரன் பறை ஏழாம் தலைமுறை. இந்த பரனும் பறையும் சேர்ந்தது தான் பரம்பரை என்று ஆனது. ஒரு தலைமுறை சரியாக அறுபது வருடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏழு தலைமுறைக்கு நானூற்றி எண்பது வருடங்கள். ஈரேழு தலைமுறை அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது வருடங்கள், கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம். பரம்பரை பரம்பரையாக என்று சொல்வதன் பொருள் ஈரேழு பதினான்கு தலைமுறை என்று அர்த்தம். வேறு எந்த மொழிகளிலும் இப்படிப்பட்ட உறவு முறைகள் இல்லை. இதுவும் தமிழுக்கு ஒரு தனிச்சிறப்பு தான். வாங்க அடுத்த செய்தி என்னன்னு பார்ப்போம். இப்போ எல்லாம் seventies kids, eighties kids, nineties kids, two K kids அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். சர்வதேச அளவில் ஒவ்வொரு தலைமுறைக்கும் அடையாளத்தை ஆல்ஃபா, beta என்று அடையாளப்படுத்துகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்துள்ள இந்த புத்தாண்டுக்கு இனி பிறக்க போகும் குழந்தைகளுக்கு என்ன பிரத்யேக பெயர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கிரேட்டஸ்ட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த காலத்தில் பிறந்து வளர்ந்தவங்களெல்லாம் கிரேட்டஸ்ட் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தேசபக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இருந்த பசங்களுக்கு சைலண்ட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றதாம். அப்போது பொருளாதார மந்த நிலையின் காரணமாக இந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் பழமைவாத முறைக்கு பழக்கப்பட்ட நபர்கள், மிகவும் அமைதியானவர்கள். அதனால தான் இவங்களை சைலண்ட் generation அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் பிறந்தவங்களை boomer அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பேபி பூமர்ஸ். இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க மிகவும் செல்வ செழிப்பு மிகுந்தவங்களாகவும் உயர்ந்த பொறுப்புகள், அதிக ஆயுள், அட்வைஸ் செய்வதில் கில்லியாகவும் இருந்திருக்காங்க. அதனால தான் இவங்களை boomer அங்கிள் அப்படின்னு சொல்கிறது பழக்கமாயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் இருந்தவங்களை சிக்ஸ்டீஸ், செவன்டீஸ், எயிட்டிஸ் அப்படின்னு அழைச்சாலும் இந்த காலகட்டத்தில் பிறந்து வளர்ந்தவங்களை ஜென் எக்ஸ் அப்படின்னு தான் வகைப்படுத்துகிறாங்க. இவங்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அரசு வேலை வாய்ப்புகளை அதிகமாக பயன்படுத்தியவங்களும் இவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்குள்ளே பிறந்தவங்கள எயிட்டிஸ், 90's kids அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் இவங்களுக்கு உண்மையான பெயர் மிலினியல் கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் டிஜிட்டல் உலக முதன் முதலாக அனுபவித்தவங்க அப்படின்னு சொல்லலாம். பாலின பாகுபாட்டை உடைச்செறிஞ்சு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி அடியெடுத்து வைத்தவர்களும் இந்த ஜென்ரேஷனை சேர்ந்தவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையில் பிறந்தவங்களை ஜென்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சமூகத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடியவர்களாகவும் நிதி ரீதியாக சவால்களை சமாளித்து செயல்படக்கூடியவர்களாகவும் டூ கே கிட்ஸ்களின் தொடக்கம் என்றும் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பிறந்தவங்களை ஜென் ஆல்ஃபா அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பிறந்த இவங்களை தான் ஜென் ஆல்ஃபா அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. இவங்க தான் டிஜிட்டல் உலகில் அதிக அளவை பயன்படுத்தியவர்கள் என்று சொல்லலாம். இதுவரை சொன்ன தலைமுறைகளில் அதிக மக்கள் தொகையும் இந்த ஜென் ஆல்ஃபா தலைமுறையில் தான் உருவானது அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்குள்ளே பிறக்க போகிற இனிமே உள்ள ஜென்ரேஷனை ஜென் beta அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலைமுறையை சேர்ந்தவங்க தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் மேம்பட்ட நிலையில் இருப்பாங்க. டிஜிட்டல் உலகத்தினுடைய உச்சகட்ட வரப்பிரசாதத்தை அனுபவிக்க போகிறதும் இந்த ஜென்ரேஷனாக தான் இருக்கும். இப்போது நீங்கள் எந்த generation அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.